அந்த பென்ஷன் ஆணையத்திற்கு அரசாங்கம் இப்பொழுது அறிவித்ததை நிறைவேற்றுவதற்கு பதிமூணாயிரம் கோடியும் ஒவ்வொரு ஆண்டும் பதினோராயிரம் கோடியும் அதுக்காக நிதி ஒதுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு அவ்வளவு நிதியை எப்படி நிதி மேலாண்மை செய்யப்போகிறார்கள் என்பது இந்த ஆட்சியாளர்கள் தொடர்ந்தாலும் சரி புதிய ஆட்சியாளர்கள் வந்தாலும் அது எப்படி முடியும் என்பதை பற்றி எனக்கு தெரியவில்லை அதே நேரத்தில் அங்கன்வாடி ஊழியர்கள் இன்னும் இன்னைக்கு கூட பார்த்தா பகுதிநேர ஆசிரியர்கள் இன்னும் போராடிட்டு இருக்காங்க இதெல்லாம் இந்த ஆட்சியாளர்கள் சரியாக செயல்படவில்லை என்றால் உறுதியாக இது அவர்களுக்கு எதிராக தமிழ்நாட்டு மக்கள் தீர்ப்பளிப்பார்கள் என்பதை தான் எதிர்பார்க்கிறேன் இந்த மாதத்துக்குள்ளார் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தாயிரத்தி நான்கு முனை கூட்டி தான் முன்னே திமுக ஆத்மி தான் அதுக்கப்புறம் மாஜா நமக்கு நினைக்கிறேன் தாதா நான்கு முனை கூட்டணி தான் இருக்கு நீங்க திமுக விட போக அதே மாதிரி பாஜக விட போக மாட்டேன்றீங்க நான் இப்ப இருக்கிற தாலாக ஒண்ணுதான் நான் சொல்லுறேன் எங்களுக்கு எதிரி என்று இந்த நேரத்தில் யாரையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்ல துரோகி என்று யாரையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்ல நண்பர் என்று யாரையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை தமிழ்நாட்டு நலனும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நலனும் தான் முக்கியம் அதைத்தான் நாங்கள் பார்ப்போம் சொல்லிட்டேன் அதனால நாங்க இன்னும் முடிவெடுக்கலங்கிறது உண்மை இன்னொன்னு செய்து கொள்ள மாட்டோம்னு சொல்லிட்டேன் உறுதியாக கூட்டணி ஆட்சி தான் அமையும் அதுவும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெற போயிட்ட கூட்டணி தான் வெற்றி பெறப் போகிறது அந்த சூழ்நிலை அப்படி இருக்கு அதிக நம்பிக்கையில சொல்லல அதுல உறுதியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெறும் தெரியும் தேர்தல் வாக்குறுதி இது கிட்டத்தட்ட ஐந்தாண்டு முடிய போறப்ப இருக்காங்க இன்னும் சொல்ல போனா எப்படியோ அவர்கள் எல்லாம் ஒரு மகிழ்ச்சியா இருக்காங்க அதே நேரத்தில் இதை எப்படி ஒரு நிறைவேற்ற போகிறார்கள் ஏன்னா கடுமையான நிதி நெருக்கடி இருக்கு இன்னும் சொல்ல போனா இந்த பென்ஷன் திட்டத்திற்கு இப்ப உடனடியாக பதிமூணாயிரம் கோடி தமிழ்நாடு அரசாங்கம் ஒதுக்க வேண்டியிருக்கு தொடர்ந்து பதினோறாயிரம் கோடி ஆண்டுக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஒதுக்க வேண்டியிருக்கு

இதெல்லாம் மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் உறுதியாக அதற்கெல்லாம் தீர்ப்பை வழங்குவார்கள் எங்கள் கூட்டணி நிலைப்பாடு என்ன என்பதை நீங்க உறுதியாக தெரிந்து கொண்டீர்கள் தமிழ்நாட்டு நலனிலும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நலனிலும் நாங்கள் கவனமாக இருந்து முடிவெடுப்போம் அமித்ஷா பாஜகவின் மாநில தலைவர் நயனா நாயந்திரன் அவர்களுடைய சுற்றுப்பயண நிறுவன விழாவுக்கு நேற்று வந்திருந்தாரு இன்றைக்கு கூட பொங்கல் விழாவில் கலந்துகிறாரு கோயிலுக்கு சென்ற இருந்திருந்தா இல்ல சார் நான் திணிப்புள்ள மாதிரி எனக்கு முன்னால் பேசிய நிர்வாகிகள் பேசியதற்கு நான் சொன்னேன் பேசுறாங்க நீங்க வந்து எதிரியோட துரோகியோட இல்ல நண்பர்களோடான்னு முடிவு செய்யணும் தலைவருக்கு அது அதிகாரம்னு சொன்னாங்க நான் சொன்ன இந்த தேர்தலில் தமிழ்நாட்டு நலம்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நலன்தான் முக்கியம் அதனால துரோகியாரு எதிரியாரு நண்பர் யாருன்னா பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை

அவருடைய அவர் போயிருக்காரு பத்தி நான் என்ன நீங்க தான் அரசியல் வல்லுநர்கள் தான் சொல்லணும் நான் ஒரு பார்வையாளர் பல பலமுறை சொல்லிட்டேன் இனிமே திரும்ப திரும்ப அந்த பயிர்களை சொல்ல வேணாம் ஏன்னா எனக்கு வாய் வலிக்குது பயிர் சொல்ல